வாணியம்பாடி அடுத்த கொத்தக்கோட்டை கிராமத்தில் திரௌபதி அம்மன் மயில் திருவிழாவை முன்னிட்டு 71ஆம் ஆண்டு எருதுவிடும் விழா தொடங்கியது. இதில் 250க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்று சீறி பாய்ந்தது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சீனிவாசன் வழங்க கேட்கலாம். சீனிவாசன், விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் பரணியா. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த கொத்தக்கோட்டை கிராமத்தில் வந்து திரௌபதி அம்மன் மயில் திருவிழாவை முன்னிட்டு இந்த ஆண்டு 71வது ஆண்டாக வந்து எருது விடும் விழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த எருது விடும் விழாவில் வந்து விழா குழுவினர் வந்து ஒன்று சேர்ந்து வாணியம்பாடி வட்டாட்சியர் சுதாகருடைய தலைமையில வந்து உறுதிமொழியேற்ற பின்னர் வந்து இந்த போட்டிகளானது தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த எருது விடும் விழாவை வந்து ஜோலார்பேட்டை திமுக எம்எல்ஏ தேவராஜ், திமுகவுடைய மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பிரபாகரன் வந்து கொடியசைத்து துவக்கி வைத்திருக்கிறார்கள். இப்போட்டிகளில் வந்து வேலூர், ஆம்பூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, அது மட்டுமின்றி வெளி மாநிலங்களான ஆந்திரா, கர்நாடகாவிலிருந்து சுமார் 250க்கும் மேற்பட்ட காளைகள் வந்து வரவழைக்கப்பட்டு இந்த கால்நடைகளை வந்து கால்நடை மருத்துவ குழுவினர் வந்து முழு பரிசோதனை செய்த பின்னர் வந்து அந்த காளைகளை வந்து போட்டியில் பங்கேற்க வைத்திருக்கிறார்கள். இந்த எருது விடும் விழாவில் வந்து யாருக்கேனும் காயங்கள் ஏற்பட்டால் அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிப்பதற்காக மருத்துவ குழுவினர் மற்றும் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் தயார் நிலையில் நிற்க வைக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் இதில் கலந்து கொண்டு எருது விடும் விழாவை கண்டு ரசித்து வருகிறார்கள். பார்வையாளர்களுடைய பாதுகாப்பிற்காக வந்து இருபுறங்களில் வந்து தடுப்புகள் அமைக்கப்பட்டு வாணியம்பாடி DS Mahalakshmi தலைமையில வந்து 200க்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த எருது விழாவானது பிற்பகல் 2 முறை நடைபெற இருக்கிறது. இந்த எருது விடும் விழாவில் வந்து இந்த போட்டியை வந்து குறைவான இலக்கை அடையக்கூடிய காளைகளின் உரிமையாளர்களுக்கு முதல் பரிசாக திமுக மாவட்ட மாணவர்களுடைய அமைப்பாளர் பிரபாகரன் வந்து அவருடைய சார்பில் வந்து பல்சர் இருசக்கர வாகனம் பரிசாக வழங்கப்பட இருக்கிறது. மேலும் வந்து ஊர் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் ஊர் மக்கள் என பல்வேறு தரப்பினர் சார்பில் வந்து சுமார் 42 பரிசுகள் வழங்க உள்ளது. பரணியா,
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சீனிவாசன்.
விதிமுறைகளை பின்பற்றுவோம். விழாவில் பங்கேற்கும் காளைகளுக்கும்.